மாட்டு கயிறு வாங்கலாம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வெயிட் பண்ணுங்க வீரர், வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வாங்க. Okay, your time start now. வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓங்கிடா.
அப்போ அந்த தலப்பாகட்டார் விழா தலப்பாகட்டு.
வெளியே வெளியேற்றுங்க ஆள, ஆள வெளியேற்றுங்க, வெளியேற்றுங்க, வெளியேற்றுங்க ஆள.
வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டைநாடு கட்டாடி வட்டி
முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
சந்தி வீர நம்பலம் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் தான்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மானா மதுரை நகர்
பூங்காஊரணி காளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேடியா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிவட்டி ஊமை மந்த கருப்பர் கோவில் UMS white காலை. அந்த காளையின் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியாசு நோக்கி வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் வைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி தலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மானா மதுரை நகர் பூங்காஊரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
மண்கிளரும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை நோய்க்கும் 18 கைகளா, 9 கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா, கட்டிடல் மேனியா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் இளையராஜா மாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
கண்ணையில் கொளுத்து தீமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி.
தாவவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் அண்ணன் MRP Prabha அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல.
1001 சிறப்பு பரிசு.
அண்ணன் இந்த மாட்டுக்கு முன்னாடி வாடிவாசல் நிக்கிற கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அப்ப வாடிவாசல ஒட்டி நின்றுக்கங்க, ஓசியில ஓட்ட ஓட்ட பாத்துக்கோங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் நடராஜா ரோட்வேஸ் உரிமையாளர் என் ராமு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜா ரோட்வேஸ் உரிமையாளர் காரைக்குடி மண்ணின் மைந்தர் என் ராமு அவர்கள் சார்பாக 501. மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளை ஏற்ற அழைப்பில் ஏற்று வருகை தந்திருக்கின்ற தொழிலதிபர் பண்டல் தமிழ் செல்வன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பில் ஏற்று வருகை வருகின்ற தொழிலதிபர் வண்டல் தமிழ் செல்வன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டைநாடு
கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காளை.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு மானா மதுரை பூங்காஊரணி காளியம்மன் குழு வீரர்கள் மானா மதுரை பூங்காஊரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீர நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் VMS white காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஒழுக்கம் அறிந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டைநாடு கட்டாணி பட்டி தடை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மானா மதுரை பூங்காஊரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இடியா புயலா எரி மலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதம் தொட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானா மதுரை நகர் பூங்கா ஊரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட 18ஆம் சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளையின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. கொடிக்களம் கல்பனாசம்பர் உரிமையாளர் அண்ணன் MRP Prabha அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமையின நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாரி பட்டி தலை கிராமம் சந்தி வீர நம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரபோசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவே உரிமையாளர் என் ராமு அவர்கள் சார்பாக 501, மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரி சார்பாக 2001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் வண்டல் மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தச்சனாருடைய ஐயனார் கோவில் சோனையா கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த நாளை அடக்கும் என ஒரே நோக்கத்தோடு மானாமதுரை பூங்காஊரணி காளியம்மன் கோயில் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ். சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர விரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டைநாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்ட மானாமதுரை பூங்காவூரணி காளியம்மன் கோயில் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாரி பட்டி தலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கோம் என ஒரே நோக்கத்தோடு மானாமதுரை பூங்காவூரணி காளியம்மன் கோயில் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மானாமதுரை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கட்டாரி பட்டி தலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அதை அடக்கோம் என ஒரே நோக்கத்தோடு பூங்காவூரணி காளியம்மன் கோயில் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அமைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்க. உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு அழைப்பில் ஏற்று வருகை வருகின்ற காவல்துறை அதிகாரி அனைத்து உறவுகளை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டைநாடு
கட்டாணிப்பட்டி தலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
சந்தி வீரன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா?
உங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சாலை கிராமம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். சாலை கிராமம் காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. தமிழன் வழியாக எதை வளர்க்க போகின்றோம்? வீட்டுக்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பு இல்லை.
தம்பி முட்டக்கூடாது, முட்டாத வடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வடிக்க போவது இரண்டு கொம்புகளா?
இல்லை 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
வெற்றி பெற போவது யார்? வெளியே செல்ல போவது யார்? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் VMS white காலை,
அந்த காலை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகர் சி ஊரணி காளியம்மன் கொல
UMS white காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சி ஊரணி காளியம்மன் குளம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க. நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
அப்போ வாடிவாசல் இருக்கிறவங்க தள்ளி ஒட்டி நின்றுக்கங்க. வாடிவாசல் இருக்கிறவங்க ஒட்டி நின்றுக்கங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வேண்டாம் நாடு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாய குத்தப்போர் மாடுப்ப
உங்களது கரபோசை ஆகை ஊக்கை அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அடைந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த ஏழு
அந்த நாய் அருற்ற போட்டுக்க போடல.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 தோட்டாக்களா, கருமடிய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேதியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வரிப்புலி அடைந்த 9 வீரர்களை வரித்தளமான ஆட்டமா.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டைநாடு கட்டாரி பட்டி தலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீர நம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்போடு இறுதி வரை வெற்றிக்காக போராடிய மானாமதுரை மண்ணின் மைந்தர்கள் பூங்காவூரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை.
மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்கள்.
விரைந்து வாங்க. மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்த கருப்பர் கோவில் UMS white காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சி ஊரணி காளியம்மன் கோவில் விரைந்து ஆடுகள் நோக்கி வாங்க.
அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக மண்ணின் மைந்தர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் செழியன் அவர்கள்.